கல்யாண முருங்கை ராகி அடை, இலை பலாப்பழ கொழுக்கட்டை, சிறுதானிய லட்டுகள், பாரம்பரிய அரிசியில தோசை மற்றும் இட்லின்னு விதவிதமான ஆரோக்கிய உணவுகளை ஒரு அழகான இயற்கை தோட்டத்துக்குள்ள மாலை நேரத்துல தருது சென்னை போரூரில் செயல்படுற இந்த சங்கையா சிறுதானிய உணவகம். நல்ல உணவை தேடி வர்றவங்களுக்கு விதவிதமான மரம் செடிகளோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரியும், செடி கொடிகளை வாங்க வர்றவங்களுக்கு நல்ல உணவை நியாயமான விலையில கொடுக்கிற வகையிலும் இந்த உணவகத்தை நர்சரி கார்டனோட சேர்ந்து நடத்துறாரு திரு வெங்கடேஷ் சங்கையா அவர்கள். இந்த உணவகத்துல சாப்பிட்றப்போ நம்ம சென்னையில தான் இருக்கோமான்னு ஒரு ஆச்சரிய உணர்வை ஏற்படுத்துது இந்த தோட்டத்து உணவகம்.
எங்கள் கடையினுடைய மாலை நேர சிற்றுண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோளத்தில் கார பணியாரம், கம்பில் இனிப்பு பணியாரம், ராகி அடை, முருங்கைக்கீரை அடை, முடக்கத்தான் கீரை அடை, இந்த மாதிரி அடை வகைகள். கொழுக்கட்டையில் வந்து மேங்கோ கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, அதே மாதிரி கம்பில் வந்து கொழுக்கட்டை, பலாப்பழ கொழுக்கட்டை, இந்த மாதிரி மாலை நேரங்களில் கொழுக்கட்டையில் கொடுத்துட்ருக்கோம். வடையில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை, கல்யாண முருங்கை வடை, ராகி அடை, முருங்கைக்கீரை அடை, அதே மாதிரி சாமையில் முறுக்கு, திணையில் அதிரசம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொண்டாந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் சோளம் கம்பில் வந்து இரவு இட்லி தோசை கொடுத்துட்ருக்கோம். கோதுமையில் பரோட்டா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பரோட்டா நிறைய மக்கள் மத்தியில் பரவி இருக்கிறதுனால அதை டக்குன்னு அவங்கக்கிட்ட இருந்து பிரிக்க முடியல. அவங்களுக்காகவே கோதுமை மாவில் பரோட்டா, சப்பாத்தி, அது மட்டும் இல்லாமல் களி, இடியாப்பம், ராகில் இடியாப்பம், வரகுல இடியாப்பம், இந்த மாதிரி முழுக்கவே சிறுதானியத்திலான உணவு வகைகளை கொண்டு வந்திருக்கோம். வந்தீங்கன்னா மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான விஷயம் மட்டும் இல்லாமல் ருசியாகவும் இருக்குன்னு அது கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த கான் இந்த சேனலில் மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எடுத்து போட்டிருந்தாங்க. சின்னதாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இடமும் பெருசாகிடுச்சு, வாடிக்கையாளருடைய எண்ணிக்கையும் பெருசாக இருக்குது, பெரும் ஆதரவாக இருக்குது.
சூழல் பார்த்தீங்கன்னா நல்ல காற்று, இந்த செடியோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்டு, கொஞ்சம் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கு நல்லா. அதனால் அடிக்கடி கொஞ்சம் வந்துட்டு இருக்கோம். முன்னாடி நாங்கள் வந்தப்போ கம்மியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிருக்கு. நல்லா செடிங்க, நிறைய செடிங்க. இந்த ஃபேனுக்கு அந்த குளுமை வந்து நல்லாவே இருக்குது, நல்லா ஃபீல் பண்ண முடியுது. இந்த செடியோடு சேர்ந்து இருக்கிற மாதிரி கொஞ்சம் இதுவே நம்ம கூட பேசுகிற மாதிரி ஒரு உணர்வு, அந்த மாதிரி நல்லாவே இருக்குது, கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
திணையிலையும் நெய்லையும் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது செய்யக்கூடியது. அந்த திணை நெய் உருண்டை எடுத்து வந்திருக்கோம், இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். திணை மட்டும் கிடையாது, கம் கருப்பு எள்ளு உருண்டை, கம்பு எள்ளு உருண்டை, உளுந்து லட்டு, அதே மாதிரி கம்பு நெய் உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, வரகு நெய் உருண்டை, அதே மாதிரி வரகு அதிரசம், கேரட் அல்வா, இன்னும் அல்வாவில் ஒரு நாலஞ்சு விதமான அல்வா போடுவோம். கருப்பு உளுந்து அல்வா
இதெல்லாம் மாலை நேரத்தில் வந்தால் கிடைக்கும்.
காலையிலேருந்தே இருக்கும் நம்மளுக்கு. இதெல்லாம் அப்பப்போ செஞ்சு செஞ்சு முடிஞ்சிட்டே இருக்கும்.
இங்கே வந்து நார்மல் ரேட்டு தான். அதாவது வெளியே சாப்பிட்ற அந்த நார்மல் தோசைக்கும் இங்கே இருக்கிற அந்த சிறுதானிய தோசைக்கும் பெரிய ரேட்டெல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தி ஆப்ஷன் தான். ஆக்சுவலாக வெளியே போனீங்கன்னா மில்லட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே அதிகமாக தான் ப்ரைஸ் பண்ணுறாங்க. இங்கே வந்து நார்மல் தான். நார்மல் ரேட்லேயே நம்மளுக்கு வந்து ஹெல்த்தி ஆப்ஷன்ஸ் கிடைக்குது.
கம்பு, சோள தோசை, சிகப்பு கவுனி, கருப்பு கவுனி, இந்த மாதிரி சிறுதானியத்திலான தோசை வந்து அறுபது ரூபாய்க்கும், இட்லி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சிறுதானியத்திலான இட்லி வந்து பதினஞ்சு ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். அந்த பலகாரங்களில் பார்த்தீங்கன்னா சோள கார பணியாரம் எட்டு ரூபாய்க்கும். ஆரம்பத்தில் இருந்த விலையை ஏற்றவே கிடையாது, அது அப்படியே போகட்டும். சாமானியர்களும் வந்து இதை வந்து உணவை எடுத்துக்கணுன்றதுக்காக அந்த ரேட்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். கம்பு இனிப்பு பணியாரம் பத்து ரூபாய்க்கும், கொலக்கட்டை பதினஞ்சு ரூபாய்க்கும், அது மாதிரி அடை பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இடியாப்பம் இருபது ரூபா கொடுக்குறோம்.
இதெல்லாம் சிறுதானிய பேஸ்.
எல்லாம் சிறுதானியத்தில், எல்லாமே சிறுதானியத்தில் இருபது ரூபா கொடுத்துட்ருக்கோம். உருண்டை வகைகள் இருபது ரூபா கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து விலை ஏற்றுனா இதனுடைய என்னுடைய அதிகமான லாபம் பார்க்கும்போது விவசாயிகளுக்கான விலை ஏறும், இதனுடைய முக்கியத்துவம் மக்களுக்கு போய் சேராது. முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். பெரிய வருமானம் இல்லைனாலும் நிறைவான சந்தோஷத்தோடு இருக்கேன். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ எனக்கு நஷ்டம்னு கிடையாது, லாபகரமாக ரொம்ப சந்தோஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வரும்போது இந்த இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இல்லை, ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸும் நிறையா இருக்குது. உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பாரம்பரிய டேஸ்ட்லேயே இருக்குது.
நம்மளுடைய தோட்டத்திலே விளையக்கூடிய கத்தரிக்காய், மிளகாய், வெண்டைக்காய், புடலங்காய் இதெல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்தே பறித்து எடுத்துகிட்டு நம்மளுடைய இதுக்கு பயன்படுத்திக்கிறோம். கீரை வகைகளும் பயன்படுத்திக்கிறோம். பக்கத்து லேண்டில் ஒரு நூறு சென்டில் வந்து விவசாயம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய காய்கறிகளும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கு ஏச இயற்கை ஆர்கானிக்காக கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை, இயற்கை விவசாயம்.
ஸோ விற்பனைக்கு கிடையாது, எங்களுடைய தேவைக்கு மட்டும் போய் கொடுத்துட்ருக்கோம். வெளியில் திருப்போரூரில் ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம் எடுத்து என்னுடைய சகோதரருடைய இடம் அவர் பார்த்துட்ருக்காரு. அப்பப்போ அங்கேருந்து காய்கறி கொடுத்து விடுவாங்க. ஸோ நம்மளுடைய தோட்டத்தில் வளர்கிற காய்கறிகள் எடுத்து பயன்படுத்த நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்குது, மக்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுக்குறோம் அப்படின்ற சந்தோஷமும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா,
ம்
இந்த மாதிரி நிறைய செடிகளும் போட்டு வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக கத்திரிக்காய்.
ம்.
இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு கிஃப்டட் பிளேஸு. ஏன்னா யூஸ்வலாக இந்த மாதிரி நவதானியம் இந்த மாதிரி போனாவே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் வெளியெல்லாம். இங்கே வந்து சீப் அண்ட் அஃபோர்டபுள் ரேட்டில் கொடுக்குறாங்க.
இப்போ நிறைய ஆர்டர்ஸும் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. திருமணம், பிறந்த நாள் இது போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. மீட்டிங்ஸ் நடக்குது.
எந்த ஹோட்டல் போனாலுமே அவசர அவசரமாக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். உட்காந்து பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. இங்கே வந்து ஃபுட்டு சாப்பிட்ற ஹெல்த்தியாக ஃபுட்டும் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது தாட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது.
மௌலிவாக்கம் போகிறோம் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் மந்த் காலி பண்ண போகிறோம். ஆனால் இதை மிஸ் பண்ண மாட்டோம் கண்டிப்பாக. அங்கே இங்கே வரதான் செய்வோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்பாட் சென்னையில் இருக்கிறது கொஞ்சம் ஆச்சரியம் தான் இது ஆக்சுவலாக.
வீட்டு தேவைக்கு மாடி தோட்டத்தை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நாங்களே தோட்டங்கள் அமைச்சு கொடுக்குறோம். லேண்ட்ஸ்கேப்பிங் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். School, college, apartment, I T park, வீடுகள். அது மட்டும் இல்லாமல் தோட்டம் இருக்குது, எனக்கு லேண்ட் இருக்குது. அதில் வந்து இருபது வருஷம் கழித்து பணம் கொடுக்கக்கூடிய மரங்கள் கேட்பாங்க. செம்மரம், அதில் அதுக்கான மரங்களே ஒரு பதினஞ்சு அடியிலையும் வச்சுருக்கோம், அஞ்சு அடியிலையும் வச்சுருக்கோம். செம்மரம், மகாகனி, டீக்கு, டிம்பர் வுட்டாக கேட்பாங்க. ஒரு மரம் வெட்டினாலே நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போகும் கூடிய மரங்கள் செம்மரம்லாம். இப்போ அந்த மாதிரி ஃபார்மிங்கும் பண்ணி கொடுக்குறோம். பீச் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு, கல்யாணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்குமே செடிகளை வந்து ஐநூறு ஆயிரன்றதை கொடுத்துட்ருக்கோம். புதுசாக வீலாக வாங்கியிருப்பாங்க, அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இடம் இருக்காது, ஆனால் பால்கனி இருக்கும். பால்கனிலேயே எனக்கு வந்து காய்கறிலாம் வேணும்னு கேட்பாங்க. சமீபத்தில் சடகோபன் ரமேஷ் சாரோட வீட்டில் பால்கனிலேயே வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கார்டன்லாம் செட் பண்ணி மூணு பால்கனி அவருக்கு எம்ஆர்சியில் இருக்காங்க. அது சந்தோஷப்பட்டு இங்கேயும் வந்தார். நீங்கள் செய்கிற விஷயத்துக்கு எதாவது பண்ணணும், நானும் வந்து எதாவது பண்ணணுன்ட்டு நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து குழந்தைங்களுக்கு மரக்கன்று கொடுக்குறது, இந்த செடிகளை பற்றி பேசுகிறது, இந்த விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அவரும் ஸ்கோர் மட்டும் முக்கியம் கிடையாது, சோறு முக்கியன்றதுல தெளிவாக இருக்கார். ஸோ அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆக்சுவலாக அவன் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடவே மாட்டான். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பு, ராகி, கேழ்வரகு இதுலெல்லாம் பண்ணுறது இந்த தோசை, இட்லி, திணை எல்லாமே அவன் வந்துட்டு அவனுக்கு உள்ளே போகுது. அது பா வந்து நல்ல விஷயம். ஸோ அவனுக்கு அது எல்லாமே லைக் பண்ணியும் சாப்பிடுவான். அந்த சட்னி, சாம்பார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இட்லிலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த கம்பு இட்லி, கம்பு தோசை எல்லாமே வந்து சாப்பிடுவான். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அவன் இங்கே வந்து அதை சாப்பிடும்போது. ஸோ நான் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இங்கே வந்து நான் சாப்பிடுவேன். பிளான்ட்ஸ் பற்றி நல்லா தெரிஞ்சுப்பான். அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் கூட. ப்ளஸ் இங்கே இருக்கிற எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். சாப்பிட்றதும் ஹெல்த்தியாக இருக்கும். இங்கே உட்கார ஃபீல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இங்கே சங்கையா சிறுதானிய உணவகத்துக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா பத்து பேரும் வராங்க, ஒரு ஃபேமிலியாகவும் வராங்க. வந்தாங்கன்னா அவங்க பயன்படுத்துறதுக்கு இந்த தோட்டம் இருக்குது. நேரம் பொழுதுபோக்குக்கு சினிமா, கடற்கரை மாதிரி போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க அவ்வளோ தூரம் போகிறதுக்கும் இந்த காரம்பாக்கம் போரூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்கவங்களுக்கு இது ரொம்பவும் பக்கமான இடம். இங்கே வந்தாங்கன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி ஸ்க்ரீனில் படம் பார்க்கலாம், செடிகளை பற்றின விஷயங்களை போட்டுட்ருப்போம். கிரிக்கெட் நேரத்தில் கிரிக்கெட் போடுவோம், கால்பந்தாட்ட நேரத்தில் கால்பந்தாட்டத்தை போடுவோம். ஸோ விளையாட்டையும் ஊக்குவிக்கணும், விவசாயத்தையும் ஊக்குவிக்கின்ற நோக்கத்தில் விவசாய விவசாயத்துக்கான கிளாஸஸும் எடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ இலவச பயிற்சி வகுப்புகள், அது விவசாயத்தில் கைதேர்ந்த வல்லுநர்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தலான் இருக்கேன். ஒரு நாள் கருத்தரங்கம், ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, இதெல்லாம் பண்ணலான் இருக்கோம். ஆஃபீஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய தோட்டத்தில் இயற்கை சூழலில் வந்து வர்றவங்களுமே இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டே எனக்கு எங்களுக்கு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஸோ அடைஞ்சது ஆமாம், ஒரு அவங்க செயற்கையான ஒரு குளுமையை ஏற்படுத்துறதுக்கு இது இயற்கையான ஒரு நல்ல ஒரு மூலிகை காற்று வரும்.
ஒரு ஏசிக்குள்ளேயே அடைஞ்சிருக்காம.
அந்த பக்கம் ஃபுல்லாகவே மூலிகை செக்ஷன். ஸோ ஈவினிங் ஆகிடுச்சுன்னா அந்த காற்றுடைய டேர்னுக்கு ஃபுல்லாகவே பரவி வரும், நம்மளுக்கே அதை ஃபீல் பண்ண முடியும். வெயில் நேரங்களில் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் போட்டு வச்சுருக்கோம். ஃபுல்லாகவே வெயில் தெரியாது, வெயிலாக இருக்கும்னு கூட நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஏரியா ஃபுல்லாகவே ஜில்லுன்னு இருக்கும்.
ஒரு இருபது பேர் முப்பது பேர் வரணும்னு ஆசைப்படுறவங்க முன்கூட்டி நீங்கள் எனக்கு எங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை எங்களுக்கு மெனு நாங்கள் கேட்போம். ஸோ அதெல்லாம் சமைச்சு வச்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இல்லை நீங்கள் திடீர்னு இருபது முப்பது பேர் வரும்போது உங்களுக்கான உணவு வந்து, ஏன்னா ஒரு சின்ன செட்டப்பில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் வரும்போது உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குன்றதை கேட்டு அதை நாங்கள் பரிமாறும்போது எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று இருக்கும் ஒன்று இருக்காது, அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் முன்கூட்டியே பதிஞ்சு வர்றது ஆர்டர் பேரில் எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் செடி வாங்க வரவங்க பசியோடு போகக்கூடாதுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது இது. வர்றவங்க டயர்டாகிறாங்க, வெயிலாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு நல்ல தண்ணியை கொடுக்கணும், நல்ல ஒரு மூலிகை டீ கொடுக்கணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ வந்து மூணு நேரமும் காலையில் வந்தாங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து விதமான காலை உணவு நம்ம தயார்படுத்துகிறோம். மதியானத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு நாங்கள் சீரக சம்பாவில் மஷ்ரூம் பிரியாணி, வெஜ் பிரியாணி, இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பிரியாணியும் ப்ளஸ் ரைஸும் கொடுத்துட்ருக்கோம். சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி, சாமை, திணை இதிலெல்லாம் வெள்ளை சாதம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்போம். இல்லை ஒயிட் ரைஸ்ன்னு பார்த்தா தூய மல்லியில் ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நூற்றி பத்து ரூபாய்க்கு பதினோரு ஐட்டம் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு கூட்டு ஒரு பொரியல், மூணுத்துலேயுமே வந்து நட்ஸு இல்லைன்னா சுண்டல் ஏதாவது போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் குதிரைவாலி பாயசம், சாமை பாயசம், அப்பளம், வடை, மோர் குழம்பு, வத்த குழம்புல பார்த்தா ரெண்டு மூணு விதமான வத்த குழம்பு, சுண்டை வத்தல், கத்திரி வத்தல், மிதுக்கு வத்தல், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வத்த குழம்பு வந்துடும். அதே மாதிரி ரசத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாண ரசம், தக்காளி ரசம், பூண்டு ரசம்னு ரசத்துலேயும் வேரியன்ட் ஆகிட்டே இருக்கும். ஏழு நாளும் ஒரே இடத்துக்கு கொண்டு வரோம்னா ஏழு நாளுமே அந்த டிஃப்ரென்சியேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க, நான் சொல்ல வேணாம், அதிகமாக சொன்னாலும் கூட ஒரு வியாபார நோக்கமாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய கடையில் காலையிலேருந்து இரவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா தேநீர் வகைகள்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, சங்குப்பூ, வல்லாரை, எலுமிச்சை கிராஸு, வரமல்லி டீன்னு பால் சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரையும் தேனும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரியமான பருத்தி பால் வந்து காலை, மதியம், இரவு வரைக்குமே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸாக கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஜூஸ் ஐட்டம்ஸு இயற்கையான நேச்சுரல் ஃப்ரூட் ஜூஸும் கொடுத்துட்ருக்கோம். டைமிங் பார்த்தீங்கன்னா morning eight o'clock seven தேர்ட்டிலேருந்து eight ஓ கிளாக் உணவகத்தை ஆரம்பிச்சிருவோம். அதுலேருந்து நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பிளான் ஷாப் பார்த்தீங்கன்னா நைன் டு நைன் வச்சுருக்கோம். உங்களுக்கான செடிகள் வாங்கணும்னா ஒம்பதுலேருந்து ஒம்பது வரைக்கும். உணவகம் சாப்பிட வர்றவங்க ஏழரை எட்டு மணிலேருந்து நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் இருக்கும். சனி ஞாயிறுகளில் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் முன்கூட்டி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக எங்கள் டீம் வந்து ரெடி பண்ணி வச்சிரு வெயிட் பண்ணுவாங்க.
இது போன்ற விதவிதமான சிலைகள் மற்றும் தோட்டத்துல வைக்கிற ஃபவுண்டன்னு பல விஷயங்களை இவங்க ஆர்டரின் பேர்ல செஞ்சும் கொடுக்கறாங்க.
நாங்கள் இருக்கிற இடங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை Porur காரம்பாக்கம் வசந்தன் கோக்கு பின்னாடி இருக்க எங்களுடைய நர்சரி கார்டனும் உணவகமும் சாய்பாபா கோயில் இருக்கும். வசந்தன் கோக்கு பின்பக்கம் ஒரு ரோடு வரும் ராஜேஸ்வரி நகர்னு, அதில் வந்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்கும். கோயிலுக்கு எதிர்த்தா மாதிரி ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்கும். உள்ளதான் நம்மளுடைய நர்சரி உணவகம் நடந்துட்டு இருக்கு. வடபழனிலேருந்து வர்றவங்க கா பலசரவாக்கம் அடுத்து காரம்பாக்கம் வந்துடும். Porur சிக்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தௌசண்ட் மீட்டரில் காரம்பாக்கம் பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் வசந்தன் கோ பின்னாடி நாங்கள் இருக்கோம்.
Porur எங்களுக்கு தூரமாக இருக்குது, எங்களால் வந்து வாங்க முடியல, நாங்கள் வயசானவங்களாக இருக்கோம், எங்களுக்கு யாரும் கிடையாதுன்னு ஆசைப்பட்றீங்க, வந்து எடுத்து வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்விக்கி, சொமோட்டோ போன்ற தளங்களில் இருக்கும். ஸ்விக்கியில் இருக்கோம் நாங்கள். நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை கால் பண்ணிவிட்டு ஜிபேயில் பே பண்ணிவிட்டு எனக்கு இது இது வேணும்னு சொன்னீங்கன்னா எங்கள் போர்ட்டர்லேயே கொடுத்து விட்ருக்கோம். அந்த வசதியும் இப்போதைக்கு இருக்குது. அந்த உணவு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அந்த ட்ரான் ட்ராவலிங் டைமில் வந்து சூடு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேராக வந்தீங்க அப்படின்னா இந்த இயற்கையை ரசிச்சுட்டு தோப்பு, செடிகள், உலகத்தரம் வாய்ந்த செடிகள் அனைத்துமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இண்டோர் ஏர் பியூரிஃபையர் செக்ஷன். இது இதில் ஒரு இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட ஏர் பியூரிஃபையர் பிளான்ட் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிற பிளான்ட் வச்சுருக்கோம். அதுக்கான பார்ட்ஸ் வச்சுருக்கோம். அடுத்து ஃப்ளவரிங் செக்ஷன், அதுக்கு அடுத்து ஹெர்பல் செக்ஷன், அதுக்கு அடுத்து பின்னாடி ஃப்ரூட் செக்ஷன், அப்படியே உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அது இதை செடிகளையும் பார்த்துட்டு ஒரு இன்பமாக வாரத்தில் இல்லை மாதத்துலேயோ உங்கள் குழந்தைங்களை ஒரு புது விஷயத்தை காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் நீங்கள் கூட்டு வந்து காட்டலாம். அடுத்தடுத்த கிளைகள் ஆரம்பிக்கிறதுக்கான திட்டங்களும் இருக்குது. மயிலாப்பூர், வடபழனி, கோடம்பாக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல சரியான இடத்த தேடிக்கிட்டு இருக்கோம். இடம் வச்சிருக்கக்கூடியவங்க இந்த நர்சரிக்கும் இல்லை உணவகத்துக்கோ வாடகைக்கு இடத்த வச்சுருப்பீங்க, சும்மா போட்டிருப்பீங்க, சும்மா குப்பையாக இருக்கும். அதில் மண்ணை போட்டு அழகான ஒரு இந்த மாதிரி ஒரு நர்சரி வைக்கலாம், அவங்களுக்கு வாடகை கொடுங்க. இல்லை சிறுதானியம் போன்ற உணவு ப விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு வாடகை கொடுங்க. ஒரு வாடகைக்குள்ள அந்த இடமும் பாதுகாக்கப்படும், இந்த நல்ல உணவும் மக்களுக்கு போய் சேருன்றதை கேட்டுக்கிறேன். நான் கூட ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது சந்துக்குள்ளே இருக்கோம், போரூர் காரம்பாக்கத்தில் உள்ளே இருக்கோம், எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. பார்க்கும்போது இன்றைக்கி இந்த யூடியூப் சேனல் மூலியமாக, Madras street food மூலியமாக வந்த ஆதரவு பெரும் ஆதரவு. அது மட்டும் இல்லாமல் பசுமை விகடனையும் கவர் பண்ணியிருந்தாங்க. நிறைய சேனல் எடுத்து போட்டுட்ருக்காங்க. மக்கள் நல்லதை கொடுத்தா வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. இன்றைக்கி நல்ல விஷயங்கள் கிடைக்கிறது கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த லெவலுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா என்றைக்குமே நன்றி சொல்ல மறந்துடக்கூடாது. வாடிக்கையாளருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். வாழணும், இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வாழ நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஒரே சொத்து நம்மளுடைய உடம்பு மட்டும்தான். அந்த உடம்புக்கு நம்ம செய்ய வேண்டியது நல்ல உணவுகளை எடுத்து நல்ல சிறுதானியமாக போன்ற எங்க பூமித்ராக்க ச சங்கைய சிறுதானியத்தை தான் நீங்கள் வரணும் அவசியம் கிடையாது. உங்கள் பக்கத்துலேயே சின்ன சின்ன ஆட்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. சிறுதானியத்தில் லட்டு, சிறுதானியத்தில் உருண்டை, அடன்னு வாங்கி கொடுத்த பழக்குங்க. நம்மளுடைய பாரம்பரியமும் இருக்கும். நம்மளுடைய அறமான அந்த தமிழ் பிள்ளைகள், தம் தமிழ் சமூகத்தினுடைய பிள்ளைகளுக்கான தமிழ் உணவு வந்து உலகம் ஃபுல்லாக போய் சேரும்னு கேட்டுக்கிறேன்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F அதாவது Madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.